இந்த குத்து விளக்க தேவன் ஏற்ற சொன்னார். உங்க எல்லாருக்கும் தெரியும், வெளிப்படுத்தின விசேஷத்துல 7 குத்து விளக்குன்னு போட்டிருக்கு. அது இதுதான். அது எபிரேய பாஷையில அதுக்கு என்ன பேரு அப்படின்னாக்கா menorah. Menorah, ME menorah, menorah. அப்போ இந்த கர்த்தரோட நியமம் என்னைக்கு அவங்க இந்த டெம்பிளை கட்டினாங்களோ அன்னைக்கே கர்த்தர் சொன்னாரு. இது எங்க இருந்தது அப்படின்னா இந்த குத்து விளக்கு, நான் சொன்னேன் தேவாலயத்துல 3 பிரகாரம் இருக்கும். வெளி பிரகாரம், அப்புறம் உள் பிரகாரம், அதுக்கப்புறம் மகா பரிசுத்த ஸ்தலம். இந்த உள் பிரகாரத்துல holy place, so outer court, holy place, holy of holies. ஆனா இது ஹோலி பிளேஸ்ல இது வைக்கப்பட்டிருந்தது. இதுக்கு பாருங்க 7, இந்த பக்கம் 3, இந்த பக்கம் 3ன்னு 3 பிரான்ச் இருந்தது. நடுவுல இந்த விளக்கு தண்டு இருந்தது. இந்த விளக்கு தண்டுக்கு நடுவுல இருக்கிறதுக்கு என்ன பேருன்னா சர்வன்ட் மெனோரா, பணிவிடை செய்யற மெனோரா, சர்வன்ட் மெனோரா. அதை எபிரேய வார்த்தையில ஷமாஷ், ஷமாஷ், பணிவிடை மெனோரா, ஷமாஷ். இதுல என்ன பண்ணுவாங்க, ஆலிவ் ஆயில ஊத்தி அவங்க என்ன பண்ணுவாங்க, பத்த வச்சு அதை எரிய வைப்பாங்க. கர்த்தருடைய நியமம் என்ன சொல்லுச்சுன்னா, ஒவ்வொரு நாள் ராத்திரியிலையும் இது 7 எரியும். இதுல 7 இருக்கு பாருங்க, இங்க 3, இங்க 3, 6, நடுவுல சர்வன்ட் ஷமாஷ். கர்த்தர் என்ன சொன்னாருன்னாக்கா, ராவுல இந்த விளக்க நீங்க அணைச்சிடலாம், ஆனா எந்த காரணத்தை முன்னிட்டும் இந்த சர்வன்ட் மெனோரா ஷமாஷ மட்டும் நீங்க லைட்டை அணைக்கவே கூடாது. அது காலங்காலமா எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், அது காலமா எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், யாருமே அதை அணைக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அணைஞ்சதும் கிடையாது, அது அணையவே கூடாதுன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்போ இந்த சர்வன்ட் மெனோரா இரவும் பகலும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ இது இரவும் பகலும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும்னா கண்டிப்பா என்ன இருக்கணும், இரவும் பகலும் ஆயில் இருந்துகிட்டே இருக்கணும். ஆயில் இல்லைனாக்கா அவ்வளவுதான். அது மட்டும் இல்லாம அந்த திரியெல்லாம் என்ன பண்ணிருக்கணும், பீரியாடிக்கலா கிளீன் பண்ணியிருக்கணும். எல்லாமே செஞ்சு இப்படி ஓடிக்கிட்டு இருந்தது. ஆனா இந்த ராஜா ஆன்டியாக்கஸ் வந்து எல்லாத்தையும் நிறுத்தினதுக்கு அப்புறம் இது எல்லாமே அணைஞ்சு போயிருந்தது.